அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே one gram gold Dubai design ஆரம் செட்டுங்க. அசல் nine one six gold finishing இருக்கும். இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இந்த செட்டெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்லி நீங்கள் எங்ககிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம நம்மளோட கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்க உறவுகளே. நீங்கள் மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோடு வாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் அனுப்புகிறோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ அந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ஒன் கிராம் கோல்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவாங்க. நம்ம ஐட்டம் எல்லாமே நீங்கள் நம்மளோட ஐட்டம் எல்லாமே நீங்கள் ரெகுலராக போட்டுக்கலாம். கழுத்தில் பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வராது. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.